அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் எட்டு மணிக்கு மேலே பௌர்ணமி பிறப்பதினால இரவு நேரத்தில் செய்கின்ற பூஜைகள் நாளைய தினம் செய்வது மிகவும் சிறந்தது. கோவில் நகரமாம் காஞ்சி மாநகரில் காமாட்சி அன்னை வந்து வீற்றிருந்து ஆட்சி செய்கின்ற ஒரு அற்புதமான நகரம் காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு அற்புதமான நிகழ்வு ஒவ்வொரு பௌர்ணமியும் நடைபெறுகின்றது. அது என்ன நிகழ்வு அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு உண்டான விஷயங்களை பார்க்கலாம். நான் வந்து ஒரு வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து பயன் பெறணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு வரேன். அது எல்லாமே வந்து ரொம்பவும் சக்தியான விஷயங்கள். தொடர்ந்து நீங்கள் கடைபிடிச்சு செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த காஞ்சி மாநகரில் வீட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய காமாட்சி அம்பிகையின் கோவிலில் நவ ஆவரண பூஜை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான பூஜையை வந்து இரவு நேரத்தில் செய்வார்கள். அங்கு இரவு நேரத்தில் பௌர்ணமி இருக்கின்ற சமயத்தில் இந்த பூஜையை செய்வார்கள். தொடர்ந்து ஒன்பது பௌர்ணமிகள் இந்த நவ ஆவரண பூஜையில் நாம் கலந்து கொண்டு அவர்கள் தருகின்ற அந்த தீர்த்த பிரசாதத்தை நாம் உட்கொண்டு வீட்டிற்கும் கொண்டு வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் அதை பிரசாதமாக தந்து சாப்பிடும்போது நிச்சயமாக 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 அந்த வீட்டில் எத்தனை விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் விலகி வீடு சுபிக்ஷம் என்பது ஏற்படும். சுபிக்ஷம் அப்படின்னா அனைத்து விதமான சௌக்கியங்களும் உண்டாகும். ஆனால் அந்த தீர்த்தம் நாம் வாங்கும்போது பிளாஸ்டிக் டப்பா, ஸ்டீல் டப்பா இந்த மாதிரியெல்லாம் வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு பித்தளை பாத்திரமோ வெள்ளியோ செப்பு பாத்திரத்தில் நாம் அதை வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் பிளாஸ்டிக்கோ அல்லது வந்து ஏதோ ஒன்றுத்தில் நீங்கள் கொட்டி வீட்டுக்கு கொண்டு வரலாம். ஆனால் வாங்கும்போது மட்டும் நாம் வந்து பித்தளை பாத்திரம், வெள்ளி பாத்திரம் அல்லது செப்பு பாத்திரத்தில் தான் நாம் வாங்கணும். ஒரு பூஜை முடிந்தவுடனே அந்த தீர்த்த பிரசாதத்தை நாம் சாப்பிடுவது அந்த பூஜையினுடைய முழுமையான பலனை வந்து நமக்கு பெற்று தரும். அங்கு நவ ஆவரண பூஜை, ஒன்பது ஆவரண பூஜைகள் வந்து செய்கிறாங்க. ரொம்பவும் சிறப்பான ஒரு பூஜை. நிச்சயமாக வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்க. இரவு ஒன்பது மணியில இருந்து விடிய காத்தால ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் கூட தரிசனம் என்பது நடக்கும். பூஜையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலேயே அந்த பூஜை என்பது நடைபெறும். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ அந்த பூஜையில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு அரிய செய்தி என்று சொல்லலாம். நம்முடைய சேனலை இதற்கு முன்பாக கூட சொல்லியிருக்கிறேன். இருந்த போதிலும் இந்த ஒரு செய்தியை எதற்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, தெரியாதவர்கள் தெரிந்து பயன் பெறுவார்கள் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான். யாரெல்லாம் இந்த பூஜையில் இதற்கு முன்பாக நான் ஒரு பதிவில் பதிவிட்டிருந்தேன், அதை பார்த்து யாரெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கிறீங்க, யாரெல்லாம் ஒன்பது பௌர்ணமி போய் இந்த பூஜையில் கலந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இவங்க போனாங்களே நாமும் போகலாமே அப்படின்னு அவங்க போயிட்டு பலன் அடைஞ்சா அந்த பலன் உங்களுக்கும் கிடைக்கும். இப்போது பௌர்ணமி சொஸ்திக் பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். இந்த சொஸ்திக் பரிகாரம் முதல் முதல்ல ஆரம்பம் செய்வது வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும்போது ஆரம்பம் செய்வது சிறந்தது. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி என்பது வருடத்தில் ரெண்டு முறையோ மூன்று முறையோ தான் வரும். அப்போது ஆரம்பம் செய்யாதவர்கள் என்ன செய்வது? அதனால் எந்த பௌர்ணமி வேண்டுமானாலும் ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையில் வருது. வெள்ளிக்கிழமைக்கு நிகரானது செவ்வாய்க்கிழமையும். அதனால் தைப்பூசமாகவும் இருப்பதினால தை மாதம் வந்து உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய முதல் மாதம். அதனால் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் ஆரம்பம் செய்வது சிறந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, குங்குமம் எடுத்துக்கங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குங்கும பூவை வந்து போட்டுக்கோங்க, பன்னீர் விட்டுக்கோங்க. மூணுத்தையும் ஒன்றாக கலக்கி ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. சொஸ்திக்க போடுங்க. இந்த சொஸ்திக் போடும்போது கவனமாக போடணும். வீடியோவில் பார்க்குற மாதிரியான சொஸ்திக் மட்டும்தான் நீங்கள் போடணும். போட்டு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் வந்து நாளைய தினம் எட்டு மணிக்கு மேலே தான் பௌர்ணமி பிறப்பதினால எட்டு மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. ஒருவேளை நாளைய தினம் உங்களால் எட்டு மணிக்கு மேலே செய்ய முடியல அப்படின்னா மறுநாள் கூட நீங்கள் செய்யலாம். அதாவது பன்னிரெண்டாம் தேதி கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி பால் நைவேத்தியம் வச்சு இந்த தட்டை அங்கேயே வச்சுடுங்க. தாயாருக்கு குங்குமார்ச்சனை பண்ணி கற்பூர ஹாரத்தியை காட்டிட்டு வணங்கிட்டு சந்திர பகவானுக்கும் கற்பூர ஹாரத்தியை வந்து காட்டுங்க. காட்டிய பிறகு ஒரு வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. வெள்ளி பாத்திரம் எங்களுக்கு இல்லையே கிடைக்காதே அப்படின்னா ஒரு கண்ணாடி பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த இந்த பாத்திரம்லாம் எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னா கை இருக்கு இல்லையா, ரெண்டு கைகளாலும் தண்ணீரை அள்ளி சந் சந்திர பகவானை பார்த்தா மாதிரி அந்த தண்ணீரை வந்து கீழே விட்டுடுங்க. அந்த தண்ணீர் செடிகளில் விடுவது சிறந்தது. ஆனால் இரவு நேரத்தில் செடிகளில் தண்ணீர் விடக்கூடாது. அதனால் ஒரு கிண்ணம் வச்சு அதில் விடு விடுங்க. மறுநாள் காலையில் செடியில் வந்து கொட்டிடுங்க. இதுதான் அர்க்யம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி சந்திர பகவானுக்கு அர்க்யம் கொடுத்து ஹாரத்தி, கற்பூர ஹாரத்தி காட்டிய பிறகு பால் நைவேத்தியம் வைத்த பிறகு இந்த தட்டோடு இருக்கக்கூடிய அந்த சொஸ்திக் வெற்றிலை இருக்கு இல்லையா, அதற்கு மத்தியில் ஒரு வெள்ளிக்காயனோ அல்லது ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ வச்சுட்டு ஒரு டெரஸ் மேலேயோ அல்லது வந்து அந்த சந்திர பகவானினுடைய அந்த கிரணங்கள் அது படுகின்ற இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. மறுநாள் காலை குளிச்சு முடிச்சுட்டு போயிட்டு கொண்டு வந்து பீரோல வைங்க. சந்திர பகவானினுடைய சக்தி எல்லாம் இந்த வெள்ளிக்காயன் அல்லது அந்த காசு ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ அது வந்து கிரகித்து கொண்டிருக்கும். இதை வந்து நம்ம பீரோல வைப்பதினால பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு பரிகாரம் நல்ல பயன் தரும். நிறைய பேர் வந்து செஞ்சுருக்கிறாங்க, நல்ல பலனும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. பழசாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை ஒவ்வொரு பௌர்ணமியும் தான் செய்யணும். நாளைய தினம் செஞ்சுடுங்க, பீரோவில் வச்சுடுங்க. நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க அல்லது சின்ன சின்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த தள்ளுவண்டி நடத்துறது, இட்லி கடை, கார் ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த மாதிரி தையல் மிஷின் தைப்பது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்கின்ற அந்த தொழில் மூலமாக வருகின்ற பணத்தை எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை வைங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். ஏன்னா சந்திர சகோதரி, சந்திர பகவான் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரர். அதனால் சந்திர பகவான் அவருடைய அந்த சக்தி எங்கே இருக்கோ அங்கே தாயாரினுடைய சக்தியும் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு தாத்பரியந்தான் இந்த பரிகாரம் செய்வதனுடைய அர்த்தம். அதனால் எல்லாருமே செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலனை வந்து பெறுவீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது எனக்கு எப்படி தெரியறது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.